சின்ன தங்கம் எந்தன் செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது? எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளிச்சண்டு மனம் விம்பி வருந்துது? சின்ன தங்கம் எந்தன் செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது? எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளிச்சண்டு மனம் விம்பி வருந்துது? நீ துள்ளி வரும் மானினத்தின் தோழியடி, சிறு துன்பம் என்றால் எந்த நெஞ்சில் காயமடி. சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏ கண்ணு கலங்குது? என் வலியும் வேதனை உனக்கு புரியவில்லையா தங்கா? குமரி நீயும் குழந்தையடி, மா கொழுந்துதானே இதயமடி.
குமரி நீயும் குழந்தையடி, மாங்கொழுந்து தானே இதயமடி.
குமரி நீயும் குழந்தையடி, மா கொழுந்துதானே இதயமடி. உன்னை வளர்த்த பாசம் தவிக்குதடி, உன்னை பார்த்த மனசு துடிக்குதடி. என்ன நடந்ததால் உந்தன் முகம் சிவந்தது, உந்தன் நினைவிலே சோகமெங்கும் மலர்ந்தது. இந்த அண்ணன் இருக்க உனது வாழ்வில் கலக்கம் ஏனடி? சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏ கண்ணு கலங்குது? எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளிச்சென்று மனம் விம்பி வருந்தது? மனசு கேத்த மாப்பிள்ளையே, உன் மனசு போல மனமுடிப்பே.
மனசு கேட்ட மாப்பிள்ளையே, உன் மனசு போல மனம் முடிப்பேன்.
உன் மனசு கேத்த மாப்பிள்ளையே, உன் மனசு போல மனமுடிப்பே. உனக்கு சீமந்தமும் நடத்தி வைப்பேன், உன் குழந்தைகளே நான் சுமப்பேன்.
ஆறுகளும் பெற்று நீ வாழணும். அதை பார்த்து நான் தினம் தினம் மகிழணும். இந்த ஊரு உறவு உனது வாழ்வை புகழ்ந்து பாடணும். சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏ கண்ணு கலங்குது? எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளிச்சண்டு மனம் பிம்பி வருந்துது? ஜீவா, நீ எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் உன் வார்த்தையை நான் கேட்பதாக இல்லை. எப்பவே போறேன், திருமணத்தை நான் நிறுத்துறேன், நான் வரேன்.
அண்ணா, நில்லுங்கள் அண்ணா. உங்கள் பாதத்தில் விழுந்து மன்றாடி கேட்கின்றேன். உங்கள் தங்கை எனக்காக இந்த திருமணத்திற்கு சம்மதம் என்று சொல்லுங்கள்.
ஜீவா, ஜீவா, பிடிவாதம் கூடாது ஜீவா, உன்னுடைய வாழ்க்கை பிரச்சனை இது.
அண்ணா. முடியாது அண்ணா.
ஜீவா.
உன் தங்கை நான் முடிவு எடுத்து விட்டேன்.
ஆ.
இந்த திருமணம் நடக்கட்டும் அண்ணா, நடக்கட்டும்.
அடிப்பாவி, இந்த அண்ணன் வார்த்தையை கேட்பதாக இல்லை.
இல்லை.
ஆ?
இல்லை அண்ணா, என்னால் மாற்றிக்கொள்ள முடியாது.
அடிப்பாவி,
அண்ணா.
விதி உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் விளையாடுகிறது, அதை மாற்ற முடியாது. வருவது வந்தே தீரும், வாராதது வருந்தி அழைத்தாலும் வாராது என்று சொல்வார்கள் பெரியவர்கள். அப்படி இருக்கிறது நீ சொல்லும் வார்த்தையானது. ஜீவா, உன் தலைவிதி அதுவானால் அதை மாற்ற என்னால் என்ன முடியும்? உன் விருப்பப்படி நடக்கட்டு போகலாம்.